புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
கரூர் அரசு கல்லூரியில் பேராசிரியர் ஒருத்தர் மாணவிகளை பாலியல் ரீதியில் வந்து திட்டினார் அப்படின்னு மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கிறாங்க. அதோட கல்லூரி வாயில் முன்பு மாணவ மாணவிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய பரபரப்பான சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம்.
இன்றைக்கு பள்ளி கல்லூரிகளில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கும் இடையேயான உறவுகள் பெரும்பாலும் பிரச்சனைக்குரியதாகவே இருந்து வருகிறது. இதனை உணர்த்தும் விதமாக பள்ளி கல்லூரிகளில் தொடர்ந்து நடந்து வரும் சம்பவங்களே சாட்சியாக இருந்து வரும் நிலையில் கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட தாந்தோன்றி மலையில் செயல்பட்டு வரும் அரசு கலைக்கல்லூரியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த கல்லூரியில் மாணவி ஒருவர் தலைமுடியை பின்னாமல் வந்ததால் மாணவியை பேராசிரியர் ஜாகீர் ஹுசைன் என்பவர் திட்டியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து பேராசிரியர் தன்னை தவறான வார்த்தைகளை பயன்படுத்தி பாலியல் ரீதியாக திட்டியதாக கரூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் சம்பந்தப்பட்ட மாணவி புகார் அளித்துள்ளார். அதோடு மாணவிக்கு ஆதரவாக சக மாணவ மாணவிகளும் காவல் நிலையத்திற்கு சென்றதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் கல்லூரியிலும் பெரும் பதற்றம் நிலவியதால் சம்பந்தப்பட்ட பேராசிரியர் மாணவர்களை செல்போன் மூலம் தொடர்பு கொண்டு அனைவரும் கல்லூரிக்கு திரும்பவில்லை என்றால் மாற்றுச் சான்றிதழ் கொடுக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த மாணவ மாணவிகள் அரசு கலைக்கல்லூரி வாயில் முன்பு திடீரென போராட்டத்தில் ஈடுபட்டு பேராசிரியருக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கல்லூரி முதல்வர் சுதா மற்றும் தாந்தோன்றி மலை காவல் ஆய்வாளர் சுரேஷ் உள்ளிட்ட போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அனைவரையும் கலைந்து செல்லுமாறு அறிவுறுத்தினர். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மாணவியின் புகார் மீது நாளை பிற்பகலுக்குள் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மீண்டும் கல்லூரி வாயில் முன்பு திரண்டு போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று மாணவர்கள் தெரிவித்ததால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அதே நேரத்தில் இந்த பிரச்சனை சம்பந்தமாக மாணவி நேரடியாக காவல் நிலையத்திற்கு சென்றதாலும் கல்லூரியில் செயல்படும் புகார் குழுவிற்கு தெரிவிக்காததால் இந்த விவகாரம் கல்லூரி முதல்வரின் பார்வைக்கு வரவில்லை என்பதால் இதுகுறித்து விசாரணை நடத்திவிட்டு விளக்கமளிப்பதாக கல்லூரி தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நேத்து அந்த பொண்ணு அவங்க கிளாஸ்ல முடி ஜட பின்னி ஜட பின்னி போடல அப்படின்னு சொல்லிட்டு முடி குதிரவாலை போட்டு இருந்துச்சு சார். அதனால என்ன சொல்லிருக்காரு, நீ வெளியே போய் வேப்பிலையோட சேர்ந்து டான்ஸ் ஆடு உள்ள கிளாஸ்ல.
என்னங்க சார், நான் இதெல்லாம் ஒரு ஸ்டாப்னா நீங்க என்ன சொல்லணும்?
இதெல்லாம் நியாயமா?
ஒரு ஸ்டாப்னா நீங்க என்ன சொல்லணும்? இல்ல பாப்பா உன் முடி கரெக்டா இல்ல, நாளைக்கு தெளிவா நாளைக்கு வந்து முடி மாத்திட்டு வந்துரு அப்படின்னு சொல்லணும்.
இது மாதிரி இப்படி பண்ணாத, இந்த தப்பு பண்ணாத
அவங்க என்ன சொல்லிடுறாங்க, வேப்பலையோட சேர்ந்து டான்ஸ் ஆடினா இதெல்லாம் என்னங்க சார் அர்த்தம்? நீங்களே சொல்லுங்க. நீங்க ஆ அதான் அரியரு
சார். அவங்க அவங்க
இப்போ வெளியூர்ல இருந்து ஒரு பொண்ணு பொண்ணு படிக்க வருதுன்னா அது யாரை நம்பி படிக்க வருது? இங்க இங்க இருக்கிற ஆசிரியர்கள் ஸ்டாஃப் எல்லாத்தையும் தானே நம்பி படிக்க வருது. அந்த பொண்ணுக்கு அவங்க கிளா அவங்க கிளாஸுக்கு போறவங்களே இந்த மாதிரி பாலியல் தொல்லை கொடுத்தா நாங்க எதிர்த்து கேள்வி கேட்போம் சார். இது மாதிரி நாளைக்கு நாளைக்கு மதியத்து வரையும்
கூட படிச்சவங்க நாங்க அவங்க மேல கம் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனோம். கம்ப்ளைண்ட் கொடுக்க போனதுக்கு இங்க காலேஜ் இருந்து ஃபோன் பண்ணி நீங்க ரெண்டரைக்குள்ள காலேஜ் வரலைன்னா உங்களை டிசி கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உயிரோட இருக்க மாட்டீங்க ரெண்டரைக்குள்ள வரலைன்னா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அப்படின்னு யார் உங்கள்ட்ட பேசுனது?
அந்த சார் சொன்னாரு, ஜாகிர் ஹுசைன் சொல்லி சொன்னாரு சார்.
பேரு?
மறுபடியும் இங்க வந்து போய் பார்த்ததுக்கு மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டு உங்க அப்பா அம்மா கூட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
மண்டி ஹெச்ஓடி
இப்ப நாங்க போய் இப்ப கேட்கலான்ட்டு நின்னோம். பிரின்சிபல் மேம் வெளியே வந்தாங்க. வந்து நான் இது மாதிரி இதான் விஷயம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு. போய் சார்ட்ட போய் கேட்கவன் மேம் வந்து அந்த பொண்ணு வந்து ஏன்டா சொல்லணும், உங்கள்ட்ட எதுக்கு சொல்லணும், உங்கள்ட்ட எதுக்கு சொல்லுச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
எங்க கிட்ட சொல்ல வேண்டியதானே?
ஆனா அந்த பொண்ணுக்கு இது மாதிரி நடந்துச்சு, அதை போய் அதை போய் அதை கேட்க நீங்க யார் கேக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
நீங்க எது கேக்குறீங்க கேக்குறீங்க எங்களுக்கு எதுக்கு கேக்குறாங்க?
அந்த பொண்ணுக்கு இப்படி அப்படி அந்த பொண்ணுக்கு இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாரை போய் கேட்கல, உங்களுக்கு நீங்க எதுக்கு இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட வந்து கேக்குறாங்க.
நாங்க வந்து.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.